இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு நாளை ஆண்டவர் என்று நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை அர்ச்சித்து புனிதப்படுத்துகின்றார். இந்த நாளை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உடல் உள்ள நோயால் வருந்துகின்ற மக்கள், எதிர்பார்ப்போடு கண்ணீரோடு கவலைகளோடு இருக்கின்ற மக்கள், இன்றைய நாளில் எனக்கு நல்லவை நடக்காதா என்று ஏங்கி தவிக்கின்ற மக்கள், இவை எனக்கு ஒவ்வொன்றும் கிடைத்தால் என்னுடைய வாழ்வை நல்லா இருக்குமே என்று நினைக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் உடைய பாதத்திலே தருகின்றோம். நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற மக்கள், கண்ணீரோடும் கவலையோடும் திருமணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். ஆண்டவரே, ஆசீர்வதியும், அவர்களை உம்முடைய நலன்களால் நிரப்பும், இவர்களுடைய இதய வேண்டுதல்களை நீர் கண்ணோக்கி பாரும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10 இறைவார்த்தைகள் 38, 39. இயேசு மார்த்தா மரியா வீட்டை அடைந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியாய் விட்டுவிட்டாளே, உனக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். அதற்கு இயேசு, தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார், அது அவரிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். மார்த்தா மரியா வீட்டை அடைந்த இயேசு மரியா அவருடைய காலடிகளில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். மார்த்தா அவருக்கு உணவு கொடுப்பதிலும் பற்பல பணிகள் செய்வதிலும் அவர் பரபரப்பாக இருந்தார். வெளியே பார்ப்பதற்கு இரண்டும் நன்றாகத்தான் இருக்கும். அதாவது அவருடைய வார்த்தையும் கேட்க வேண்டும், வந்த விருந்தினர்களை உபசரிக்கவும் செய்ய வேண்டும், அவர்களுக்கு டீ காஃபி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் அன்புமிக்கவர்களே, அந்த 42வது இறை வார்த்தை சொல்லுகின்றது, இயேசுவின் பார்வையில் எது நல்லது, எது பெரியது, எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? எது பெஸ்ட்? தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார். அதாவது இயேசுவின் காலடிகளில் அமர்ந்து அவர் சொல்லுகின்ற இறைவார்த்தையை கேட்பதுதான் இயேசுவின் பாதத்திலே மிக பெரியது, அது நல்ல பங்கு என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அன்புமிக்கவர்களே, சீடத்துவத்தின் முதல் படி என்பது என்ன? இயேசுவின் பாதத்தில் அமர்வதுதான். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்பதுதான் சீடத்துவத்தின் முதல் படி. எனவே இன்றைய நாளிலே நீங்கள் இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது இயேசுவின் காலடிகளில் அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களை பார்த்து இயேசு சொல்லுகின்றார், நீங்கள் நல்ல பங்கை தேர்ந்தெடுக்கின்றீர்கள், அது உங்களிடமிருந்து எடுக்கப்படாது, அது மீண்டும் மீண்டும் கொடுக்கப்படும். அந்த இறைவார்த்தையின் ஆற்றல், அபிஷேகம், சக்தி உங்களிலும் உங்கள் குடும்பத்திலும் நிறையும். அது நல்ல பங்கு, அது உங்களிடமிருந்து எடுக்கப்படாது. அன்புமிக்கவர்களே, இந்த இறைவசனத்தை நம்புவோமா? இன்று இறைவார்த்தையை கேட்கும்போது இந்த இறைவார்த்தையின் ஆற்றல், இந்த இறைவார்த்தையின் வல்லமை, இந்த இறைவார்த்தையின் சக்தி என் மேலும் என்னுடைய குடும்பத்தின் மேலும் என்னுடைய பிள்ளைகளின் மேலும் இருக்கட்டும். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதியும் என்று ஜெபிப்போம். மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றில் பரபரப்பாய் இருக்கிறாய் என்று நாம் சொல்வதற்கு இல்லை. பல வேலைகள் இருந்தாலும், பல செயல்கள் செய்ய வேண்டியது இருந்தாலும், ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, அந்த நேரத்தை அதிகாலையிலே முழந்தாள் படியிட்டு விவிலியத்தை திறந்து நாம் வாசிக்கின்ற, அதை நாம் செவி கொடுக்கின்ற அந்த இறைவார்த்தையின் ஆற்றல் உங்களுக்கு நலன் தரும், உங்களை பாதுகாக்கும், உங்களுடைய குடும்பத்திற்கு அது அரணாக கோட்டையாக நின்று உங்களை பாதுகாக்கும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.